அள்ளி அள்ளி போடு போடு போடு, தலையில் வச்சுடும். நம்ம உள்ள சாணி எடுக்கும்போது நீங்கள் என்ன பண்ணணும்? நல்லா உற்சாகப்படுத்துங்க. எவ்வளவு படித்தாலும் சாணி கையில் எடுக்கணும். மாட்டினுடைய உடம்புல தான் எல்லா சாமியும் இருக்குதுங்க. சாணியில் தான் எல்லா கிருமிகளை கொல்லக்கூடிய சக்தி இருக்குது. அதில் பிள்ளையாரையே என்ன பண்ணுறான், சாணத்திலேயே பிடிச்சி வைக்கிறான். சாணத்தில் வீடு அந்த காலத்தில் மெழுகுனாங்க. இன்றைக்கெல்லாம் எங்கே போய் மெழுகிறது? இன்னைக்கு தான் மார்பிள் போட்டாங்க, என்னென்னா ஓட்டாங்க, வலி கூடுது. இப்போ என்ன அதுக்குள்ளேயே செருப்பு போட்டு நடக்கிறாங்க. அதுக்கு ஒத்துக்க மாட்டேங்குதம்மா. பாருங்க நிலைமை பாருங்க. அன்னைக்கெல்லாம் வீடு சாணி போட்டு வலிச்சோம்ங்க. இன்றைக்கி நிலைமை மாறி போச்சு. இது என்னது? ஆ பரவாயில்ல. அப்படி ஒரு நட, அது வரைக்கும் போய் நடந்து இப்படி நடந்துவாங்க. ஒரு அண்ணன் நட அப்படி நடையா போதும் போதும், இந்த பக்கம் மெதுவாக நடக்கணும். தலை குனிஞ்சுக்கிட்டு நட, குனிந்து நடக்கணும். குனி அப்படியே. ம் நம்ம உள்ளே நடையளவுக்கு ஒரு கைதட்டு கொடுங்க. செய்தார் தன்னானே நானே நன்னே நானானே நானே நன்னே நானானே நானே நன்னே நன்னானா தனம் தானானே நானே நன்னே நன்னானா.
அப்படி ஆந்தைய தன்னானே நானே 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 நன்னானா தனம் தானானே நானே நன்னானா.
அப்படி ஆம் செய்தார் காங்கேய மாடு கட்டி குன்னத்தூரு ஏற பூட்டி காடு கரைய உழுது போடு கண்ணாயா, நீயும் கட்டுப்பட வாழ வேணும் பொன்னாயா.
ஏ ஆந்தையா தன்னானே நானே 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 நன்னானா தனம் தானானே நானே நன்னானா.
அப்படி தாம் செய்தார் காங்கேய மாடு கட்டி குன்னத்தூரு ஏற பூட்டி காடு கரைய உழுது போடு கண்ணாயா, நீயும் கட்டுப்பட வாழ வேணும் பொன்னாயா.
அப்படியே தய தன்னானே நானே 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 நன்னானா தனம் தானானே நானே நன்னானா.
அப்படியே தாம் செய்தார் மாடு கண்ணு பார்க்க வேணும், ஆடு குட்டி மேய்க்க வேணும், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை கண்ணாயா, நீ குடும்பத்தையே காக்க வேணும் பொன்னாயா.
அப்படியே தாந்தைய தன்னானே நானே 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 நன்னா தனம் தானே நானே நன்னா.
அப்படியே தாம் செய்தார் மாடு கண்ணு பார்க்க வேணும், ஆடு குட்டி மேய்க்க வேணும், கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை கண்ணாயா, நீ குடும்பத்தையே பார்க்க வேணும் பொன்னாயா.
அப்படியே தாம் செய்த தன்னானே நானே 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 நன்னா தனம் தானே நானே நன்னா.
அப்படியே தாம் செய்தார் கட்டு தர சாணி எடுத்து கை நிறைய கோலம் வலிச்சு குப்பை குழிய நப்பி போடு கண்ணாயா, நீயும் குணமாக வாழ வேணும் பொன்னாயா.
அப்படியே தாம் செய்த தன்னானே நானே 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 நன்னா தனம் தானே நானே நன்னா.
தாம் செய்தார் கட்டு தர சாணி வலிச்சு கை நடைய கோலம் எடுத்து குப்பை குழிய நப்பி போடு கண்ணாயா, நீயும் குணமாக வாழ வேணும் பொன்னாயா.
அப்படியே தாம் செய்த தன்னானே நானே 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 நன்னா தனம் தானே நானே நன்னா.
அப்படி தாம் செய்தார் வீட்டு வேலை செய்ய வேணும், விவரமாக பொழைக்க வேணும், காட்டு வேலையும் பார்க்க வேணும் கண்ணாயா, நீ கவுண்டச்சியா வாழ வேணும் பொன்னாயா.
அப்படியே தாம் செய்த தன்னானே நானே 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 நன்னா தனம் தானே நானே நன்னா.
அப்படியே தாம் செய்தார் வீட்டு வேலை செய்ய வேணும், விவரமாக பொழைக்க வேணும், காட்டு வேலையும் பார்க்க வேணும் கண்ணாயா, நீ கவுண்டச்சியா பொழைக்க வேணும் பொன்னாயா.
அப்படியே தாம் செய்த தன்னானே நானே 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 நன்னா தனம் தானே நானே நன்னா.
அப்படியே தாம் செய்தார் பள்ளிக்கூடம் போக வேணும், பாடம் நல்லா படிக்க வேணும், கல்லூரிக்கு போனாலுமே கண்ணாயா, நீ காதல் மட்டும் பண்ணிடாதே பொன்னாயா.
தாம் செய்த தன்னானே நானே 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 நன்னா தனம் தானே நானே நன்னா.
அப்படியே தாம் செய்தார் பள்ளிக்கூடம் போக வேணும், பாடம் நல்லா படிக்க வேணும், கல்லூரிக்கு போனாலுமே கண்ணாயா, நீ காதல் மட்டும் பண்ணிடாதே பொன்னாயா.
அப்படியே தாம் செய்த தன்னானே நானே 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 நன்னா தன்னம் தானே நானே நன்னா.
அப்படியே தாம் செய்தார். லண்டனுக்கு போனாலுமே லட்சம் காசு பார்த்தாலுமே கண்டதையே பார்த்துராதே கண்ணாயா, நீ கவுண்டனையே புடிச்சு கட்டு பொன்னாயா.
அப்படியே தாம் தன்னா நே நானே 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 நன்னா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னா.
தாம் செய்தார். லண்டனுக்கு போனாலுமே லட்சம் காசு பார்த்தாலுமே கண்டதையே பார்த்துராதே கண்ணாயா, நீ கவுண்டனையே புடிச்சு கட்டு பொன்னாயா.
அப்படியே தாம் தன்னா நே நானே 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 நன்னா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னா.
தாம் செய்தார். தாமரையா வம்சமடி அர்க்காணி அம்சமடி தாராள வம்சமடி கண்ணாயா, நீ வீரமாக நடைபோடு பொன்னாயா.
அப்படியே தாம் தன்னா நே நானே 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 நன்னா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னா.
தாம் செய்தார். பெத்தவங்க பேச்ச கேளு, பெரியவங்களை மதிச்சு வாழு, சொந்த பந்தம் வேணுமடி கண்ணாயா, நீ சுகமாக வாழ வேணும் பொன்னாயா.
அப்படியே தாம் தன்னா நே நானே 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 நன்னா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னா.
தாம் செய்தார். பெத்தவங்க பேச்ச கேளு, பெரியவங்களை மதிச்சு வாழு, சொந்த பந்தம் வேணுமடி கண்ணாயா, நீ சுகமாக வாழ வேணும் பொன்னாயா.
அப்படியே தாம் தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னா.
தாம் செய்தார். காங்கேய மாடு கட்டி குடந்தோறும் ஏற பூட்டி காடு கரைய உழுது போடு கண்ணாயா, நீ கட்டுப்பட வாழ வேணும் பொன்னாயா.
அப்படியே தாம் தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னா.
தன்னானே நானே நானானே நானே நானானே நானே நன்னானா தனம் தானானே நானே நன்னானா.
அப்படியே தாம் தன்னானே நானே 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 நன்னா.
அப்படியே
தன்னம் தானே நானே நன்னா.
தாந்தை.
தகதிகதோம் திகிதிகதோம் தாதா தைய தையத்தோம் தை.